தலைவர் இறந்து விட்டார் என்று அறிந்ததன் பிற்பாடு பல போராளிகளும் பல தளபதிகளும் இராணுவத்திடம் சரணடைந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அஞ்சலி கூட்டத்திற்கு கலந்து கொண்டவர்கள் எண்ணிக்கையின்படி பார்க்க போனால் கிட்டத்தட்ட ஆயிரம் மக்கள் அதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க குலம் அவர்களுடைய பின்னால் நிற்கின்ற, அவரை ஆதரிக்கின்ற ஒரு குழுவும் தான் அங்கே அந்த அஞ்சலி கூட்டத்தில் கலந்து கொண்டதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி சுவிட்சர்லாந்திலே இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தானாவீனா பூனா இயக்கத்தினுடைய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதற்கு முன்பாக அறிவித்தலை அறிவித்ததன் பிற்பாடு அதற்கான எதிர்ப்பான அலையும் அதற்கு நடுநிலையான ஆதரவும் எதிர்ப்பும் மௌனமும் அதே வேளையிலே ஆதரவும் கிடைத்திருந்தது. அங்கே சுவிட்சர்லாந்து நாட்டிலே கிட்டத்தட்ட எண்ணிக்கையின்படி பார்க்க போனால் இலங்கை வம்சாவளிகள், அதாவது இலங்கை க பிரஜா உரிமை என்று கூற முடியாது, இலங்கை வம்சாவளிகள் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது இலங்கை பரம்பரையாக வாழுகின்ற சுவிட்சர்லாந்திலே வந்து வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் ஒன்றரை இலட்சம் மக்களுக்கு மேல் வசித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது புள்ளி விபரம் கூறுகிறது. அதாவது சரியான புள்ளி விபரம் அல்ல, சில வேளைகளில் சிறிதளவு அதிகரிக்கலாம், குறையலாம். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த அஞ்சலி கூட்டத்திற்கு கலந்து கொண்டவர்கள் எண்ணிக்கையின்படி பார்க்க போனால் கிட்டத்தட்ட ஆயிரம் மக்கள் அதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கலந்து கொண்டவர்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதிலே உறுதியாக தலைவர் இல்லை அஞ்சலி கூட்டம் என்பதும், முழுக்க முழுக்க குலம் அவர்களுடைய பின்னால் நிற்கின்ற அவரை ஆதரிக்கின்ற ஒரு குழுவும் தான் அங்கே அந்த அஞ்சலி கூட்டத்தில் கலந்து கொண்டதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது இருந்தது. இதில் பொதுமக்களை விட அவர்களுடைய ஆதரவாளர்கள், அவர்களுடைய அவரை விரும்புகின்றவர்கள், அவருடைய போக்குகள் கொள்கையை விரும்புகின்றவர்கள் தான் அவருடைய சொல்லை விரும்புகின்றவர்கள். அது தலைவர் அவர்கள் இல்லை, இறந்து விட்டார்கள், இறந்து விட்டார் என்ற முடிவின் பிற்பாடு அவருடைய சொல்லை கேட்டு அதன் பின்னால் அந்த முடிவோடு அஞ்சலி கூட்டத்தை செய்தார்கள். ஆனால் இந்த அஞ்சலி கூட்டத்தை செய்தவர்கள் யார், கலந்து கொண்டவர்கள் யார் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது எதிரானவர்களும் ஆதரவானவர்களும் நடுநிலையானவர்களும் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே எதிரானவர்களும் நடுநிலையானவர்களும் அதே வேளையிலே இதற்கு மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டமும் ஒரு சிலர், அனைவரும் என்று கூற முடியாது, ஒரு சிலர் அதை சர்ச்சையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு முற்பட்டு வந்த கூட்டம்தான் இதனை இந்த அஞ்சலி கூட்டத்தை செய்திருக்கிறது. இவர்கள் அங்கே மடிய வேண்டியவர்கள் வந்து இங்கே வந்துவிட்டு இந்த அஞ்சலி கூட்டத்தை செய்த தவறு என்று கூறியிருந்தார்கள். நாங்கள் அதனை பார்த்ததில் அதிலே கலந்து கொண்டவர்களுடைய புகைப்படங்கள் நாங்கள் அறிந்தது, நாங்கள் விசாரித்ததில் அங்கே கலந்து கொண்ட முதன்மையானவர் குலமன்னன் அவர்கள். அதாவது தானாவீனா போனா இயக்கத்தினுடைய சுவிட்சர்லாந்து கிளையிலே ஆரம்பத்தில் சந்திரன் என்பவர் இருந்தார், அதன் பிற்பாடு முரளி என்பவர் இருந்தார், அதன் பிற்பாடு குலம் அவர்கள் இருந்தார். அந்த குலம் அவர்கள் கடைசி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடுப்பகுதி வரைக்கும், அதாவது நடுப்பகுதி என்று கூற முடியாது, இந்த இரண்டாயிரத்தி ஒன்பது மேய்க்கு ஒரு இரண்டு மூன்று நான்கு மாதத்துக்கு முன் அவரை சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற மற்றைய நிதிக்கு பொறுப்பாக இருந்த ஒருவர் அவரை அந்த நிதிக்கு பொறுப்பாக இருந்தவருடைய ஒரு குழு அவரை வெளியேற்றி இருந்தது. அதற்கு சிலர் மௌனம் சாதித்தார்கள், சிலர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இருந்தும் குலம் அவர்கள் அது இரண்டாவது தடவை வெளியேற்றப்பட்டது. அந்த இரண்டாவது தடவை வெளியேற்றுகின்ற பொழுது அவரும் மௌனம் சாதித்து கொண்டு வெளியேறிவிட்டார். ஆனால் குலம் என்பவரை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர் ஆரம்ப காலகட்டங்களிலே பிரபாகரனோடு இருந்து ஆரம்ப இயக்கங்களிலே இருந்து துப்பாக்கி இல்லாத கைத்துப்பாக்கியோடு திரிந்த அந்த நேரத்திலிருந்து குலம் அவர்கள் பிரபாகரன் அவர்களோடு இருந்தவர். பிரபாகரன் அவர்களினால் தானாவீனா பூனா இயக்கத்தினால் சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு அனுப்பப்பட்டவர். கடைசி வரையும் போராட்டத்துக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து பிரம்மச்சாரியாக இப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பவர். ஆனால் அவரை பலாத்காரமாக வெளியேற்றுகின்ற பொழுது அவர் மௌனம் சாதித்து அவரை நம்பி பலர் பணம் கொடுத்த பலரையும் தெருவிலே விட்டுவிட்டு மௌனம் சாதித்து கொண்டிருந்தார். அது எதற்காக மௌனம் சாதித்தார், எதற்காக, அதற்கான காரணங்கள் இருக்கலாம், அது வேறு விடயம். அது குலம் அண்ணர் அவர்கள் அப்படியான நேரத்தில் வந்தவர். எவ்வளவு காலம் தானாவீனா பூனா இயக்கத்துக்கு சுவிட்சர்லாந்து கிளைக்கு பொறுப்பாளராக இருந்து இயங்கிக் கொண்டிருந்தவர். அவர் தனக்கான ஊதியத்தை பெற்றுக்கொண்டுதான் அந்த பொறுப்பான பதவியிலே இருந்தார். காரணம், அவருக்கு தேவைக்கு உணவிற்கு உடைக்கு என்று அவருக்கு நிச்சயமாக செலவுக்கு பணம் தேவை, அதற்காக சம்பளம் பெற்றிருக்கிறார் என்பதும் அனைவரும் அறிந்த விடயம். அது ஒரு புறம் இருக்க, அவர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு முற்பாடு வந்தவர்கள். அதன் பிற்பாடு வந்த பலர் அதற்குள்ளே அந்த அஞ்சலி கூட்டங்களிலே ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட நபர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்களும் தானாவீனா பூனா இயக்கத்திலே இருந்து குடும்ப சூழ்நிலையினால் இயக்கத்தினுடைய சம்மதத்தோடும் மற்றும் சிலர் இயக்கத்துக்கு சொல்லாமலே களவாகவும் வந்து இங்கே தங்களுடைய குடும்பத்தை பார்த்து கொண்டும் அதன் இங்கே இருந்து கொண்டு சில உதவிகளை செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த வேளையிலே அவர்கள் இங்கே சுவிட்சர்லாந்து நாட்டிலே பணிமனையோடு சேர்ந்து முழுமையாக வேலை செய்தவர்களும் இருக்கிறார்கள். அதாவது பகுதி நேரமாக சம்பளம் பெறாமல் அந்த இயக்கத்தினுடைய சேவைகளை சுவிட்சர்லாந்திலே செய்து கொண்டவர்களும் அந்த அஞ்சலி கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே சுவிட்சர்லாந்திலே இருந்து வானொலி தொலைக்காட்சிகள் தொடர்பாக உலகளாவிய ரீதியிலே தானாவீனா பூனா இயக்கத்தினுடைய எழுச்சியையும் அவர்களுடைய தேவைப்பாடுகளை ஒவ்வொன்றையும் வெளி உலகத்துக்கு அறிவிப்பதற்கு உதவியாக இங்கே சம்பளம் வாங்காமலும் வாங்கியும் வேலை செய்த ஊடகவியலாளர்களும் அதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதை விட பத்திரிகையாளர்கள், பத்திரிகை நடத்தியவர்கள் என்று பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் சம்பளத்தோடு அவர்களும் தானாவீனா பூனா இயக்கத்திற்கு சுவிட்சர்லாந்து நாட்டிலே ஊழியம் புரிந்து கொண்டிருந்தவர்கள் அதிலே கலந்து கொண்டவர்களும் இருந்திருக்கிறார்கள். அதே வேளையிலே அதிலே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பிற்பாடு, அதாவது போர் மௌனித்ததன் பிற்பாடு, போராட்டம் மௌனித்ததன் பிற்பாடு வந்தவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று நாங்கள் பார்க்க போனால், பூசை அவர்களினால் கே பி அவர்களுக்கும் மற்றும் ஒரு சிலருக்கும் தலைவர் பதினேழாம் தேதி இறந்துவிட்டார் என்று கூறியதன் பிற்பாடு நடேசன், புலித்தேவன் போன்றோர் எரிக், அதாவது கே பியினுடைய அறிவுறுத்தலின் பேரில், கே பியினுடைய உதவியின் பேரில், கேபியின் கேபியின் தொடர்பு எரிக் சொல்ஹைம் அவர்களுக்கு கிடைத்ததன் பிற்பாடு எரிக் சொல்ஹைம் அவர்களுடைய இடைத்தரகர் அந்த செயற்பாட்டின் பிற்பாடு எரிக் சொல்ஹைம் அவர்கள், அதாவது சுவிட்சர்லாந்தில், அதாவது தலைவர் பதினேழாம் தேதி இறந்து விட்டார் என்று சூசி அவர்கள் கேபிக்கு அறிவித்து, கேபி அவர்கள் எரிக் சொல்ஹைமோடு பேசி மிகுதியாக இருப்பவர்களை சரணடைவதற்காக முயற்சி செய்த பொழுது அந்த சரணடைந்தவர்களில் பலர் அதிலே அடங்குவார்கள். ஆனால் அந்த கேபி அவர்கள் கூறிய வார்த்தையின்படி அந்த புலித்தேவன் மற்றும் நடேசன் அவர்களும் வெள்ளைக்கொடியோடு சரணடைந்தார்கள். அப்பொழுதும் அதற்கு முதலும் பிற்பாடும் தலைவர் இறந்த இறந்து விட்டார் என்று அறிந்ததன் பிற்பாடு பல போராளிகளும் பல தளபதிகளும் அதாவது பாதுகாப்பு படை இராணுவத்திடம் சரணடைந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களும் இதிலே அடங்குவார்கள் என்பதும், பலர் அதிலே இருக்கிறார்கள், அஞ்சலி கூட்டத்தில் பங்கு கொண்டார்கள் என்பதும் நாங்கள் மறுக்க முடியாத செய்தியாக இருக்கிறது. ஆனால் இங்கே ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள் ஒரு சிலர். அப்படியானால் நீங்கள் தலைவரோடு தலைவரோடு இருந்து சைனைட்டை அடித்து அல்லது தற்கொலை செய்திருக்கலாமே, ஏன் தப்பி வந்தீர்கள்? தலைவர் இறந்ததன் பிற்பாடு அங்கே நின்று போராடுவது என்றால் நிச்சயமாக அது ஒரு புத்திசாலித்தனமான விடயம் அல்ல. இவர்கள் தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு மாத்திரமல்ல, அந்த கடைசியிலே அதாவது அஞ்சலி கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மாத்திரமல்ல, கலந்து கொள்ளாதவர்கள், எதிர்த்து நிற்பவர்களுக்கும் நாங்கள் கூறுவது, அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த பதினெட்டாம் திகதிக்கு பிற்பாடு சரணடைந்த அந்த சரணடைந்தவர்களில் எதிர்ப்பாளர்களும் இருக்கிறார்கள், அஞ்சலி கூட்டத்திற்கு நடுநிலை வகிப்பவர்களும் இருக்கிறார்கள், ஆதரவானவர்களும் இருக்கிறார்கள். நாங்கள் இப்பொழுது பேசிக்கொண்டிருப்பது இந்த மூன்று அந்த குழுவிலே இருப்பவர்களும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு தலைவர் இறந்ததன் இறந்தது இறந்து விட்டார் என்று அறிந்ததன் பிற்பாடு அவர்கள் சரணடைந்து இராணுவத்திடம் சரணடைந்து பணம் கொடுத்து வந்தவர்களும் இருக்கிறார்கள். அதிலே புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டு வெளிநாட்டுக்கு வந்தவர்களும் இருக்கிறார்கள். இவர்களிலே என்ன தப்பு இருக்கிறது? அதாவது தலைவர் இறந்து விட்டார், நடேசன் புலித்தேவன் அவர்கள் அந்த குழு சரண சரணடைந்து விட்டார்கள், சரணடைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான இவர்கள் நின்று என்ன செய்ய போகிறார்கள்? சரி, நாங்கள் சரணடைந்து அடுத்த கட்டத்தை யோசிப்போம். அதாவது தலைவர்கள் அவர்கள் கூறிய என்ன விடயம்? அவர் கூறியது போராட்டம் மாறக்கூடாது, போராட்டத்தை ஒரு புலி இருக்கும் வரைக்கும் போராட்டம் மாறக்கூடாது, ஆனால் போராட்ட வடிவம் மாறலாம். அப்படியானால் நாங்கள் வந்து சரணடைந்து அதன் பிற்பாடு அகிம்சை வழியிலோ அல்லது அரசியல் ரீதியாகவோ ஏதோ ஒரு வழியிலே மக்களுக்கு உதவி செய்யலாம் என்று சரணடைந்தவர்களும் பலர் இருக்கிறார்கள். பலர் பயத்தில் சரணடைந்தவரும் இருக்கிறார்கள். பலர் தூக்கி எறிந்துவிட்டு புலியும் வேண்டாம், ஒரு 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 புலியும் வேண்டாம் என்று ஓடி வந்தவர்கள் கூட இருக்கிறார்கள். போராடியவர்கள், இயக்கத்தில் இருந்தவர்கள், அதாவது கணிசமானவர்கள் இயக்கத்தில் சேர்த்தவர், சேர்க்கப்பட்டவர்கள், சேர்ந்தவர்கள், துரதிர்ஷ்டவசமாக சேர்ந்தவர்கள், இப்படி பலர் இருக்கிறார்கள். இருந்தும் அதிலே இங்கே வெளிநாட்டிலே பலர் பல கிளைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிலே இங்கே நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடைசி யுத்தத்திலே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பதினெட்டாம் திகதி பதினேழாம் திகதியிலிருந்து பதினாறாம் திகதியிலிருந்து குறிப்பிட்ட திகதியிலிருந்து பதினெட்டாம் திகதி வரை சரணடைந்தவர்கள் தவறு என்று கூறுபவர்கள் ஒரு யதார்த்தமான கொள்கையோடு கூறவில்லை. அவர்கள் ஒரு திசையை பார்த்து கூடிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த தவறும் இல்லை. தலைவர் இறந்துவிட்டார் என்று முடிவு வந்ததன் பிற்பாடு தலைமை பீடங்கள் சரணடைந்து கொண்டிருக்கின்றன.
இராணுவம் அண்டி வந்துவிட்டது என்று சரணடைந்திருக்கிறார்கள். அவர்கள் இயக்கத்துக்கு துரோகம் செய்யவும் செய்யவும் இல்லை, அவர்கள் நின்று மோட்டுத்தனமாக இறக்கவும் விரும்பவில்லை. அதனால் தான் அவர் சரணடைந்தார்கள். ஆனால் அந்த சரண் அடைந்தவர்களில் ஒரு குறிப்பிட்டவர்கள் அந்த அஞ்சலி கூட்டத்துக்கு ஆதரவு செலுத்தினார்கள், குறிப்பிட்டவர்கள் எதிர்ப்பு தெரிவி தெரிவித்தார்கள், சிலர் நடுநிலை வகித்தார்கள். இவர்களும் கடைசி நேரத்தில் சரணடைந்தவர்கள்தான். அதற்காக சரணடைந்தவர்கள் தவறு, அவர்கள் சயனற்று அடித்து இறைந்திருக்க வேண்டும் என்று ஸ்ரீதரன் போன்றோர் கூறியது போலவோ, அல்லது அதிருப்தியாளர்கள் கூறுவது போலவோ, அல்லது விடுதலை புலிகளுக்கு எதிராக கூறுகின்ற பொருள் போ போலவோ நாங்கள் அதனை ஆதரித்து நாங்கள் நிச்சயமாக கூற முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. நிச்சயமாக கடைசி யுத்தம் முடிந்து விட்டது, இனி நாங்கள் வேறு வழியில் போராடலாம் என்று வெளிநாடுகளில் வந்து வெளிநாட்டிலிருந்து கொண்டும் அங்கே இருக்கின்ற போராளிகளுக்கும் வறியவர்களுக்கும் வேறு வேறு அபிவிருத்திகளுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கின்ற அந்த சரண அடைந்த போராளிகளும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதிலே மூன்று வகையிலே நின்று போராடினாலும் இங்கே பிரிந்து நின்றாலும் அந்த சரணடைந்த போராளிகளை நாங்கள் கொச்சைப்படுத்த முடியாது. அவர்கள் போராளிகள் இல்லை, அவர்கள் போராட்டத்தை நிராகரித்து வந்தார்கள் என்று ஒரு சில ஊடகங்கள், ஒரு சில யூடியூப் சேனல்கள், ஒரு சில டிக்டாக் தளங்கள், ஒரு சில தன்னலவாதிகள் கூறுவது நிச்சயமாக அப்பட்டமான தவறு. அவர்கள் தலைவர் இறந்துவிட்டார் என்பதற்காக சரணடைந்து வந்து தங்களுடைய வாழ்க்கையையும் பா பாதுகாத்து கொண்டு மக்களுக்கும் சக போராளிகளுக்கும் அதே வேளையிலே நாட்டிற்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் பகிரங்கமாக செய்கிறார்கள், சிலர் குலமன்னன் போன்றவர்கள் பகிரங்கம் இல்லாமல் மறைத்து பல உதவிகளை செய்பவர்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் இங்கே ஒட்டுமொத்தமாக கூறுகின்ற முடிவான விடயம் என்னவென்றால், இங்கே கலந்து கொண்டவர்கள் யார் என்பதுதான். இரண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வந்தவர்களும் இருக்கிறார்கள், ஓடி வந்தவர்களும் இருக்கிறார்கள், வந்து மீண்டும் இங்கே வெளிநாடுகளிலிருந்து இயக்கத்துக்கு தொழில் உதவி செய்த உதவி செய்து கொண்டிருந்தவர்களும் இருக்கிறார்கள், இயங்கிக் கொண்டிருந்தவர் இருக்கிறார்கள். அதே வேளையிலே இரண்டாயிரத்தி ஒன்பது போர் முடிந்ததன் பிற்பாடு முடிய போகின்றது என்று யதார்த்தமாக யோசித்து சரணடைந்தவர்களும் பலர் இருக்கிறார்கள். அதற்காக கடைசி யுத்தத்திலே இறந்திருக்க வேண்டும், நீங்கள் வந்திருக்க கூடாது என்று கூறுகின்றவர்கள் ஒட்டுமொத்தமான தன்னலவாதிகள். யதார்த்தமாக நீங்களாக இருந்தால் அந்த இடத்திலே இதைத்தான் செய்திருப்பீர்கள் என்பது Lanka four ஊடகத்தினுடைய அசைக்க முடியாத கருத்தாக நாங்கள் இங்கே பதிவு செய்கின்றோம். உங்களுடைய கருத்திலை நாகரீகமான தமிழிலே திட்டுவதாக இருந்தால் திட்டி எழுதுங்கள், இல்லை ஆதரிப்பாக இருந்தால் அல்லது உங்களுடைய சொந்த கருத்தை, உங்களுடைய கருத்து சரியோ தவறோ அது உங்களுடைய கருத்து, உங்களுக்கு சரியான கருத்து. நீங்கள் கருத்துக்களை கீழே கொமெண்ட்ஸில் குறிப்பிடுங்கள். தயவு செய்து நாகரீகமான தமிழிலே திட்டுங்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள் Lanka four ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.